ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னையோட பதிவில் நம்ம பார்க்க இருப்பது thaikrithigai பற்றி தான். thaikrithigai அப்படிங்கிறது நாளைக்கு, அதாவது 20ஆம் தேதி சனிக்கிழமை வருது. thaikrithigai அன்னைக்கு நம்ம viratham இருந்தால் எப்பேற்பட்ட விஷயங்களை அடையலாம், அன்னைக்கு viratham இருக்கும் முறை பற்றியும் ரொம்ப விரிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானாவே நமக்கு ஞாபகத்துக்கு வருது சஷ்டி செவ்வாய்க்கிழமை இல்லையா? திதிகளில் சஷ்டியும் கிழமைகளில் செவ்வாய்க்கிழமையும் உகந்தது. அதே மாதிரி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் ரொம்பவே விசேஷமான நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு. அதுவும் நமக்கு ஆடி கிருத்திகை thai கிருத்திகை ரெண்டுமே ரொம்பவே உகந்தது, viratham இருக்கக்கூடிய நாட்களாக கருதப்படுவது. viratham இருக்கிறது அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒன்று மனசில் நினச்சி வேண்டிட்டு முருகப்பெருமானுக்காக அன்னைக்கு நாள் முழுவதும் உபவாசம் இருந்து நம்ம வழிபாடு செய்யறதுனால நம்ம வேண்டினதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான் அப்படிங்கிறது நிறைய பேரோட நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. சரி, இந்த thaikrithigai எதுக்காக நம்ம viratham இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த thaikrithigai நாளை தவற விடாதீங்க. அன்னைக்கு நம்ம உபவாசம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செஞ்சோன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரும் நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. சரி, இப்போ வாங்க நம்ம அந்த விரதத்தை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முறையாக பார்க்கலாம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் மாதந்தோறும் வந்தாலும் ஆடி கிருத்திகையும் thai கிருத்திகையும் ரொம்பவே விசேஷம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களினுடைய விடியற்காலை பொழுதான். அதனால் அந்த நேரத்தில் நம்ம எழுந்து கோலம் போட்டு சுவாமிக்கு நம்ம விளக்கேற்றி வச்சு ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறது வழக்கம். அதே மாதிரி thai மாதம் அப்படிங்கிறது தேவர்கள் இறைவனை வழிபட்டு அவர்களுக்கு வேண்டிய வரங்களை பெறும் காலமாக கருதப்படுறது. அப்படி அவங்களே வழிபட்டு வரங்களை வேணும் அப்படிங்கிறப்போ அதை கொடுக்கக்கூடிய காலம் இருக்கிறதுனால நமக்குமே என்னென்ன வரங்கள் வேண்டுமோ அதை பெற விரும்பவர்கள் இந்த thai மாதத்துல viratham இருந்து வழிபாடு செய்யறது ரொம்பவே விசேஷம். அதனால தான் இந்த thai மாசத்துல பார்த்தீங்கன்னா முருகனுக்குரிய karthigai, thai karthigai திருநாளும் தைப்பூச திருநாளும் ரொம்ப உகந்ததாக கருதப்படுது. அதே மாதிரி இந்த thaikrithigai விரதத்தை எப்பொழுதுலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணி நட்சத்திரம் இருக்கும் காலத்திலிருந்தே நம்ம விரதத்தை தொடங்க வேண்டும். அதற்காக தான் நான் இந்த அவசர பதிவை போட்டிருக்கேன். பரணி நட்சத்திரம் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது, அதாவது வெள்ளிக்கிழமை மத்தியானம் பரணி நட்சத்திரம் இருக்குது. அதனால் மதிய உணவை எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறம் நம்ம விரதத்தை மேற்கொள்ளலாம்.
நைட்டு வந்து அதாவது வெள்ளிக்கிழமை இரவு வந்து உபவாசம் இருக்க முடியலைன்னா ஏதாவது ஒரு பலகாரம் எடுத்துக்கோங்க, டிஃபன் மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் அதாவது கிருத்திகை நட்சத்திரம் வருது இல்லையா, சனிக்கிழமை அன்னைக்கு வந்து காலையில் நீராடி நம்ம விரதத்தை ஆரம்பிக்கலாம். விரதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாள் முழுக்க உபவாசம் இருக்கிறது தான். யாரால முடியலையோ, யாருக்கெல்லாம் வந்து உபவாசம் இருக்க முடியாதோ அந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலையினால வயது காரணத்தினால இருக்க முடியலைன்னா அவர்கள் பால், பழம், அதே மாதிரி ஆகாரமாக டிஃபன் மாதிரி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம வந்து சாயங்கால வேலையில தான் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். வீட்டில் இருந்தபடியே நம்ம முருகப்பெருமானுக்கு உரிய ஸ்லோகங்கள் சொல்லி நெய்வேத்தியமாக பிரசாதமாக நம்ம சக்கரை பொங்கல் பண்ணி முருகப்பெருமானுடைய ஸ்லோகங்கள் சொல்லி செவ்வ அரளி மலர்கள் இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம பூஜை பண்ணி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் சிம்பிளாக நம்ம ஒரு பூஜை பண்ணிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம்லாம் எடுத்து வச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு நம்ம வந்து முருகப்பெருமானுடைய அபிஷேகம் ஆராதனைகள்லாம் பார்த்துட்டு அதில் கலந்துண்டு வீட்டுக்கு வந்து நம்ம ஒரு தூப தீபம் காமிக்கலாம். அதனால் எந்த ஒரு தவறும் இல்லை. நாள் முழுக்க உபவாசம் இருந்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? அதனால் இந்த karthigai thai கார்த்திகையை மிஸ் பண்ணாதீங்க. முருகப்பெருமானுக்கு அதே மாதிரி நம்ம அலங்காரம் செய்யலாம். உங்ககிட்ட வந்து என்ன மலர்கள் இருக்கோ அந்த மலர்கள் கொண்டு நம்ம அர்ச்சனை செய்யலாம். அன்னைக்கு அவருக்கு நம்ம உகந்த கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் எல்லாமே, வேல்மாறல் எல்லாமே நம்ம படிக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமாக நம்ம வந்து இந்த தை கிருத்திகையை மனதார வேண்டிண்டு நம்பிக்கையோடு நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம கேட்ட அனைத்து வரங்களையும் நமக்கு முருகப்பெருமான் அருள்வார். நான் முன்ன சொன்னது போல் குழந்தை வரம் வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, செவ்வாய் தோஷத்தினால் திருமண தடைப்பட்டு இருப்பாங்க இல்லையா, அவர்களும் கூட இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி தீராத நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த மாதிரி தடைகள்லாம் விலகி எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நம்ம சுமூகமாக ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த விரதத்தை மேற்கொண்டு இருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு விரத முறை இது. எனவே இந்த thai கிருத்திகை நன்னால முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருந்து வேணும் வரத்தை அனைவரும் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த பதிவை உங்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் அனுப்புகிற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும், உடனே பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.